ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வந்து வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமா இருந்தாலும் சரி, நீச்சமா இருந்தாலும் சரி. ஆனா இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோட அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து சஞ்சாரம் பண்றார். இந்த ச உத்திரட்டாதி வந்து சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான வக்ர நிவர்த்தியாகி உச்சமடைந்த பயிற்சி. சூப்பர். ஏன் அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே சூப்பர் தான் சொல்லணும். ஏன்னா ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆசையை தூண்டி விடுவார். எல்லாருக்கும் ஆசை இருக்கும் அப்படின்னாலும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு பேராசையும் இருக்கும். அதனாலேயே சில பேருக்கு, ஏன் நிறைய பேருக்கு வந்து சக்கரை வியாதி இருக்கும். ஏன்னா சாப்பிட்றதுல கண்ட்ரோலே கிடையாது. எல்லா ஸ்வீட்டும் சாப்பிட்ருப்பீங்க சின்ன வயசுலேருந்து, ஆனாலும் அந்த ஸ்வீட்டை சாப்பிடக்கூடாதுங்கிற கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான். சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணும் சுவாமி, உடம்பு முடியலங்கிறதுக்காக நம்ம வந்து இதை நிறுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஏன்னா அஷ்டமாதிபதி. அப்போ நம்ம கஷ்டமாக இருக்குங்கிறதுனால தான் இந்த சுக்கிரனை நீங்கள் ராசிநாதனாக எடுத்துக்கணுமே தவிர அஷ்டமாதிபதிங்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணும், ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அந்த வகையில் இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய சத்துருஸ்தானத்தில் வக்ரமாகி இருந்தார். உத்தியோகத்தில் டென்ஷன், கடுப்பு, சில பேருக்கு வேலையே வேண்டாம் போடா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ருணம், கடன் ஏறிடுச்சு. என்னடா அது வருமானம் வருது, ஆனால் செலவு எங்கேயோ மறைஞ்சு போயிடுறது, காசே இல்லை கையில், பர்ஸில், பேங்க்கில், என்னய்யா அது, என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு யோசனை. ஏகப்பட்ட செலவுகள் எப்படியோ போயின்னு இருக்கு, நீங்களே திட்டம் போடாமல் போயின்னு இருக்கு, பறந்து போகிறது. சரி, ரோகம், உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. இப்போ இந்த பகை ருண ரோகஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தியாகி முழு பலத்தோட உச்சமடைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்றார் இந்த சுக்கிர பகவான் உங்க ராசிநாதன். இந்த ராசிநாதன் வக்கர நிவர்த்தி ஆனாலே பெரிய பாக்கியம், சந்தோஷம் அதிகமாகும். சந்தோஷமா இருக்கணுங்க, எப்பவுமே சந்தோஷம்தான். வாழ்க்கையில என்ன சாதிக்க போறோம் சொல்லுங்க, என்ன சாதனை பண்ண போறோம் யாருக்குமே தெரியாது. என்ன சாதிப்போம் என்பதே தெரியாது. அப்ப இந்த ராசிநாதன் வக்கர நிவர்த்தியாகி உச்சமடைந்தவர் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த அந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள், சக நண்பர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவா இருப்பார்கள். இது வரைக்கும் முறுக்கிட்டு தெரிஞ்சவங்களாம் இப்போ உங்களை பார்த்து பேசுவாங்க. அதேமாரி கடன் சுமை குறையும். கடன் ஏதாவது இருந்ததுன்னா உடனே அடைச்சிடுவீங்க. எப்படி அடைப்பீங்க? ஒரு வருமானம் வரும். வருமானம் எப்படி வரும்? ஒரு உத்தியோகத்தில் ஒரு எண்ணங்கள், தொழில் வியாபாரத்தில் ஒரு எண்ணங்கள், இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனாலே உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சூப்பர். அதுக்காக உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்காமல் இருக்கக்கூடாது. சரியா? நல்லா இருக்குது கிரகம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம நம்ம உடம்பு கெடுத்தக்கூடாது. ஆனாலும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். ஏன்னா ராசிநாதன்.
பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஐந்து கூட அதிபதி சனீஸ்வர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ற சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சுகாதிபதி. அதுமாதிரி தாயார் வழி உறவினர்கள், மாமன்மார்கள், மைத்துனன்மார்கள் அவங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேருக்கு குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த மன கிலேசங்கள் குறையும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி சனீஸ்வர பகவான், அவரோட நட்சத்திர சாரத்துல தான் இந்த சுக்கிர பகவான் வர்றார். அதேமாரி புனித பயணம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அதெல்லாம் அற்புதமாக நிறைவேறிடும். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றாரு. இந்த ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு அற்புதமானது. ஏன் அப்படின்னா புத பகவான் உங்களுக்கு வந்து பாக்யாதிபதி, விரையாதிபதி. பாக்கியங்களை எப்படி நம்ம பாக்கியமாக எடுத்துக்க முடியும்? ஒரு செலவு பண்ணாலே பாக்கியம்தான். ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு சினிமாவுக்கு போகிறோம், கண்டிப்பாக செலவாகுமா ஆகாதா? ஆகும். ஏன்னா விரையாதிபதி செலவு. ஆனால் அந்த செலவு உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா அவாடா ஒரு நல்ல சினிமா பார்த்தோம்ப்பா, அது நல்ல சினிமாவா சுமாரான சினிமாவா அது வேற. ஆனால் சாதாரணமாக அந்த சினிமாவுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, நல்லபடியாக ரைட். அதுமாதிரி ஹோட்டலுக்கு போகிறீங்க, அருமையான சாப்பாடு, அப்பா நல்லா சாப்பிட்டேன்ப்பா, திருப்தி, பாக்கியம். அதுதான் ஒன்பதாம் வீட்டு அதிபதி. அப்ப இந்த பாக்யாதிபதியும் விரையாதிபதியுமான புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் வரும்போது பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா ராசிநாதன் சந்தோஷக்காரகன், சந்தோஷம். அதேமாரி பிதுரார்ஜித சொத்துக்கள், நிறைய பேருக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள், வாய்தா வாய்தா வாய்தா, தடை, தாமதம், அதெல்லாம் இப்போ உங்களுக்கு அப்படியே சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். எடுக்கிற காரியங்கள். அதேமாரி குடும்பத்தில் சண்டை சச்சரவு இதெல்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாகும். ஆக இந்த உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் உச்சமடைந்து சஞ்சரிக்கும் காலம் நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்கோ, பிரமாதமான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா விஷயத்துலையும், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயும், குடும்பத்தில், குடும்பம் தாங்க முதல்ல ஜெயிக்கணும். குடும்பத்தை ஜெயிச்சா தான் மற்றதெல்லாம் வெளியில் போய் ஜெயிக்க முடியும், சரியா? ஆக குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் குறையும், சந்தோஷம் அதிகமாகும், சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். இந்த சின்ன ஒரு ஸ்லோகம் சொன்னாலே போதும், தினம்தோறும் மூணு தடவை சொல்லுங்க. சொல்ல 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 வெற்றி. அதுவாம் பகைருண ரோகஸ்தானம் ஆறு தடவை சொல்லுங்க, பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. ஆக இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்வதனால், இந்த பரிகாரம் செய்வதனால் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் உச்சமடைந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.